என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவாக நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவாக நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டார்கள். அது மட்டுமா, பாண்டிச்சேரியில இருந்து சென்னையை நோக்கி தேர்தல் பிரச்சாரம் முடித்து வருகின்ற நேரத்தில் கருணாநிதி அவருடைய சதியால் லாரியை விட்டு ஏற்றி கொலை செய்ய முயற்சித்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு மக்களுடைய ஆசீர்வாதத்தால் அன்றைக்கு உயிர் பிழைத்தார்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். அதையெல்லாம் கூட தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செயல்பட்டார்கள் என்று சொன்னால் எதற்காக? இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களைப் போல தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய தொண்டர்களை காக்க வேண்டும், அண்ணா திமுகவை காக்க வேண்டும் என்பதற்காக அதையெல்லாம் தாங்கிக் கொண்டார்கள். அது மட்டுமா, 1989 மார்ச் மாதம் 25ஆம் தேதி இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும், அன்றைக்கு நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களை அடித்து உதைத்து மானபங்கப்படுத்தினார்கள். இன்னும் பழைய வரலாறை நாம் எண்ணி பார்க்கின்ற நேரத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திமுகவை தொடங்கி சட்டமன்றத்திற்குள்ளே போய்
மிக எழுச்சியோடு சிறப்பான முறையிலே இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஆற்றல் மிகு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர்
அழகாபுரி எம் செல்வராஜ் அவர்களை, உப்பிலியபுரம் வடக்கு ஒன்றியத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த செயலாளர் அருமை நண்பர் டி.
முத்தையம்பாளையத்திலிருந்து 5 உறுப்பினர்கள் திமுகவிலிருந்து அதிமுகவில் நின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல கரகோஷம் எழுப்புவோம். நடுவலூரிலிருந்தும் 5 பேர் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் நின்றுள்ளார்கள். முசிறி மேற்கு ஒன்றியத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த செயலாளர் எனது அன்பிற்கினிய நண்பர் எம் கே ராஜமாணிக்கம் அவர்களே, நகர கழகத்தினுடைய துறையூர் நகர கழகத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் அமைதி வாலு பிகாம் அவர்களே, துறை உப்பிலியபுரம் ஒன்றிய உப்பிலியபுரம் பேரூர் கழகத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த செயலாளர் எம் ராஜாங்கம் அவர்களே.
இந்த 77வது பிறந்த நாளிலே அகற்றிட சபதமேற்போம் சபதமேற்போம் என்று கூறி எனக்கு பின்னாலே பல நல்ல பல அரிய கருத்துக்களை உங்களுக்கெல்லாம் சொல்ல காத்திருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளுக்கு அவர்களுக்கு வழிவிட்டு எனது இந்த சிறிய உரையினை முடித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருமகளே, வாழ்வில் வளம் தரும் பொன்மகளே, வானத்தை தொட்டது உன் புகழே. வாழ்வில் வளம் தரும் பொன்மகளே, வானத்தை தொட்டது உன் புகழே. தாயுனை வாழ்கென நாயன ஓசைகள் எங்கும் முழங்கின தமிழ் மகளே. தாயுனை வாழ்கென நாயன ஓசைகள் எங்கும் முழங்கின தமிழ் மகளே, எங்கும் முழங்கின தமிழ் மகளே. தங்கத் தாரகையே வருக வருக வருக, தமிழ் மண்ணின் தேவதையே. மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா, இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர் கட்சி மறந்தோறும் நாடல்லவா, காரணம் எடப்பாடி யார் அல்லவா, நாடு மகிழும்படி நல்லாட்சி தீபத்தை
மக்களின் நெஞ்சில் நிறை
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம், நீயும் விட்டு கொடுத்திடலாம்.
முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் மிதக்க வந்தேனே. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் உயிர் எடுக்காது, ஒருவன் மடியில் மயங்கும் பொழுது சுகம் கிடக்காது.
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ.
கொத்தோடு முத்தார வஞ்சிக் கொடியை கொத்து தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தார வஞ்சிக் கொடியை கொத்து தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன? ஊரும் உறவும் அறியும் வரையில் கண்விழி மத்தோடு, ஊரும் உறவும் அறியும் வரையில் கண்விழி மத்தோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டுக் கன்னங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ.
நன்றி. அரங்கத்தில் அற்புதமான ஒரு பாடல். நன்றி சார், ப்ளீஸ்.